உங்களுடைய தொலைபேசி எண்களில் ஆரம்ப டூ டிஜிட் எந்தெந்த எண்கள் இருக்கின்றன, அது வரலாமா வரக்கூடாதா, இதை பற்றிய ஒரு பதிவாக தான் நாம் இந்த பதிவில் பேச இருக்கிறோம். அதாவது உங்களுடைய செல்ஃபோன் நம்பரில் அது எந்த நெட்வொர்க் வேணாலும் இருக்கட்டுங்க, ஆரம்ப டூ டிஜிட் அறுபத்தி மூன்றாகவோ தொண்ணூற்றி நான்காகவோ தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி எட்டு தொண்ணூற்றி ஆறு இந்த மாதிரியான டூ டூ டிஜிட் உங்களுடைய ஆரம்ப டூ டிஜிட்டாக இருந்ததுன்னா நீங்கள் உங்கள் செல்ஃபோன் நம்பரை என்ன செய்யணும், எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ நீங்கள் உங்கள் செல்ஃபோன் நம்பரை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி செக் பண்ணிவிட்டு ஃபுல்லாக செக் பண்ணிடணும். டோட்டலும் முக்கியம், உள்ளே வர டூ டூ டிஜிட்டும் ரொம்ப முக்கியம்.
விதிமுறை தான்.
இப்போ பல விதிமுறைகள் இந்த எண்கள் எடுப்பதில் பல விஷயம் இருக்குது.
செக் பண்ணிவிட்டு
இன்னொரு விஷயம் சொல்லிடுறேங்க, நிறைய பேர் வந்து இந்த டபுள் ஜீரோ ஜீரோ வரலாமா ஃபோன் நம்பரில், இல்லை முடியும் போது ஜீரோ வரலாமா, இதில் ஒரு கன்ஃபியூஸில் அப்படியே ஓடிட்டுருக்கு நிறைய பேர். டபுள் ஜீரோ வரக்கூடாதுங்க. அதாவது ஃபோன் நம்பரை ரெண்டு ரெண்டு ரெண்டாக பிரிங்க. இப்போ இப்போ எண்பதுன்னு இருக்குது, இன்னொரு இடத்துல ஜீரோ எட்டுன்னு ஆரம்பிக்குது.
பிரிக்கும்
டூ டூ டிஜிட் எண்பது ஜீரோ எட்டுன்னு வரலாம். பட் எயிட்டு தனியாக பிரிச்சு ஜீரோ டபுள் ஜீரோ வருதுங்க அப்படியும் பிரித்து கன்ஃபியூஸ் ஆகிடாதீங்க. நிறைய பேர் இந்த தவறை செய்கிறாங்க. அதனால தான் இந்த ஒரு விழிப்புணர்வுக்காக தான் இந்த பதிவை நான் இப்பொழுது உங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். ஜீரோவே எங்குமே வரக்கூடாது சார், எனக்கு நம்பர் செலக்ட் பண்ணி கொடுங்க.
இந்த மாதிரி
அதாவது நான் சொல்கிற மாதிரி கட்டணம் பே பண்ணிடுறாங்க, நானும் நம்பர் செலக்ட் பண்ணி சொல்கிறதுக்கு அவங்களுக்கு ரெடியாக இருக்கிறேன் ஜாதகம் பார்த்து. ஆனால் அவங்க என்ன சொல்லியிருக்க கண்டிஷன் ஜீரோவே வர வேணாம். நானும் என்ன பண்ணுறேன் அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் சரி அவங்க மனசுக்கும் கோணாமல் திருப்தியாகவும் என்னுடைய ஜோதிட விதிமுறை படி எண் கணித விதிப்படியும் சரியான முறையில் ஹண்ட்ரட் பர்சன்ட் முறையில் அந்த செல்ஃபோன் நம்பரை ஜீரோ இல்லாமலே கொடுக்குறேன்.
ஜீரோ வருது.
ஒருத்தருக்கு எயிட் நைன் ஆரம்பித்து டபுள் ஜீரோ வருது.
ஸோ
நான் சொல்கிறது ஃபஸ்ட்டு ஃபோர் டிஜிட் ஃபோர் நம்பரில் பத்து இலக்கத்தில் அப்படி வந்ததுன்னா அது மிகுந்த தவறு. இப்போ இன்னொன்று சொல்கிறேன், இப்போ உதாரணத்துக்கு இப்போ எண்பத்தெட்டு இப்போ என்னோடய செல்ஃபோன் நம்பர் சென்ட்ரலாக வருது. அப்போ இதே போல் எல்லோரும் பயன்படுத்தலாமான்னா அவருக்கு வந்து சனி பகவான் நல்ல நிலையில் இருக்க வேண்டும், அவரோடு இணைந்த கிரகம் நல்லா இணைஞ்சிருக்கணும், குரு பார்வை இருக்கா, அவர் என்ன சாரம் வாங்கியிருக்கிறார், எந்த வீட்டில் இருக்கிறார் அப்படின்றத அமைப்பை வைத்து அந்த எட்டு வரலாமா வரக்கூடாதான்னு முடிவு பண்ணணும். ஆனால் நான் சொல்லியிருக்கிறது ஒருவேளை நீங்கள் என்ன பண்ணிடலாம், உங்கள் ஜாதகத்து வந்து யோகத்தையே தராத ஒரு எண், இப்போது லக்னாதிபதியே இருந்தாலும் ஐந்தாபதியே ஐந்தாம் அதிபதியாகவே இருந்தாலும் அவர் வந்து அவயோகி ஆகிவிட்டால் அவர் வந்து நல்ல அனுகூலத்தை கொடுக்கலன்னா நிச்சயமாக அந்த எண்ணை நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. இருந்தாலும் சரி உங்கள் செல்ஃபோன் நம்பரை கரெக்டாக மேட்ச் பண்ணி பார்த்துக்கணும். இதை வந்து நாங்கள் எப்படி பிரிக்கிறோன்னா, ஒரு இப்போ ஆண் பயன்படுத்தக்கூடிய செல்ஃபோன் நம்பரை ஜாதகர் அப்படின்னு அதை பயன்படுத்தணும். அடுத்து அவருக்கு மனைவி ஸ்தானம், தொழில் ஸ்தானம், சொத்து ஸ்தானம், குழந்தை ஸ்தானம், குடும்ப உறுப்பினர்கள் அப்படின்னு நான் செல்ஃபோன் நம்பரை பிரிக்கிறோம். எப்படி ஒரு ஜாதக கட்டத்தில் லக்னம், ரெண்டாம் பாவகம், மூன்றாம் பாவகம், தொழில், தொழில் சார்ந்த விஷயம் இப்படி பிரிக்கிறோம் இல்லையா? தைரிய வீரியஸ்தானம், நிறைய புத்திரஸ்தானம், விரயஸ்தானம், பாக்கியஸ்தானம், இந்த மாதிரி அஷ்டமஸ்தானம், இந்த மாதிரி ஆயுள் பாவகம், இந்த மாதிரி எப்படியெல்லாம் நம்ம பிரிக்கிறோம், தாய் தந்தை ஸ்தானம்னு சொல்லிட்டு. அது மாதிரி செல்ஃபோன் நம்பர்லேயும் விஷயம் இருக்குது.
இதை உணர்ந்தவர்களுக்கு நான் சொல்கிற விஷயம் இப்போ புரியும். என்ன பண்ணுங்கள், உங்களோட பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர் விவரத்தை டைப் பண்ணி வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. நான் உடனே உங்களுக்கு வந்து மெசேஜ் அனுப்புவேன். இல்லைன்னா நான் ஃப்ரீயாக இருந்தால் உங்களை கால் பண்ண சொல்லுவேன். அழகாக நீங்கள் என்ன பண்ணலாம், என்னுடைய என்னிடம் நேரடியாக பேசி, இந்த ஒன் டு ஒன் சொல்லுவோம் இல்லையா, நேரடியாக பேசலாம்.
சிறப்பாக அதுக்கெல்லாம் வந்து
இப்போது நான் உங்களுக்கு செல்ஃபோன் நம்பரை எப்படி எடுக்கணுன்றது ப்ரெடிக்ஷன் கொடுக்குறேன் இல்லையா, இதே ஃபார்முலா தான் எனக்கே நான் பயன்படுத்துகிறேன். செல்ஃபோன் நம்பர் நல்லா இருக்குது. நான் ரெண்டு மூணு நம்பர் யூஸ் பண்ணுறேன் பர்சனலாகவும் பிஸ்னஸ் சார்ந்தும் இந்த மாதிரி யூடியூப் சார்ந்தும் ரெண்டு மூணு நம்பர் நான் யூஸ் பண்ணிட்டு வரேன். எல்லாமே இந்த செல்ஃபோன் நம்பரை நீங்கள் மாற்றி அமைப்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும். சரிங்களா? இப்போது இந்த அறுபத்தி மூணு என்ன பண்ணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அறுபத்தி மூணு உங்களுடைய தொழில் தொழில் சார்ந்த விஷயம், வேலை அனுகூலம், முக்கியமாக உங்களுக்கு ஒரு சிறந்த ஒரு அனுகூலத்தை கொடுக்காதுங்க. அது மாதிரி ஒரு நம்பராக இருக்குது. தொண்ணூற்றி நாலுன்னும் போது ரொம்ப அலசல் திரிசல், ரொம்ப ச தேவையில்லாத வீண் உபாதைகளை கொடுக்கும், அதிகமான விரயங்களை கொடுக்குதுங்க. தொண்ணூற்றி நாலு. தொண்ணூற்றி ஆறு வந்து நண்பர்கள் வகையில் விரோதம், தேவையற்ற வீண் உபாதைகளை உங்களுக்கு கொடுக்கிறது. உற்றார் உறவினர்கள் விரோதத்தை கொடுக்குது. ஒரு நெருக்கம், உங்களுக்கு ஒரு உதவி, ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஒரு தொழில் ஸ்டார்ட் பண்ணுறீங்க, அதற்கு பொதுஜன தொடர்பு, மக்கள் சப்போர்ட் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்க வேண்டும். நீங்கள் சிறப்பாக வாக்கு சாதுரியமாக நல்லா பேசி திறமையாக வியாபாரமோ தொழிலோ அதை சிறப்பாக நடத்துவ வேண்டும். அதுக்கு கம்யூனிகேஷனுக்கு பொதுஜன தொடர்பு ஒத்து வர மாட்டார்கள். கருத்து வேறுபாடுகள் அதிக அதிகமாக இருக்குதுங்க. இந்த ஆரம்ப டூ டிஜிட் தொண்ணூற்றி ஆறு பயன்படுத்துவங்களுக்கு இது மாதிரி இருக்கும். அடுத்தடுத்த டூ டிஜிட்டும் சரியான நம்பரா அப்படிங்கிறத பார்க்கணும். இந்த ஆரம்ப டூ டிஜிட் மட்டும் சரி பண்ணால் பத்தாது. இப்போ பத்து டிஜிட் இருக்குது இல்லையா ஒரு செல்ஃபோன் நம்பர், அதையும் பார்க்கணும், டோட்டலும் பார்க்கணும். அதுவும் உங்கள் பிறந்த தேதி, நேரம், ஊர் அடிப்படையில், உங்களுடைய ஜாதக அடிப்படையில், கிரக அடிப்படையில் அந்த எண்கள் சரியாக வரணும். இப்போ யூடியூப்பில் சில எண்கள் நல்லா இருக்குது, சில எண்கள் சரியில்லைன்னு சொல்கிறாங்க. அப்போது நீங்கள் அதை பார்த்து அப்படியே நீங்கள் செல்ஃபோன் எடுத்து விட முடியாது. இந்த ஃபோன் நம்பரில் மட்டுங்க நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்கள் செல்ஃபோன் நம்பர் என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி செக் பண்ணிவிட்டு நானே நம்பர் செலக்ட் பண்ணிட்டு சொல்லுவேன், நீங்கள் வாங்கிக்கலாம். பட்டு நம்பருக்கு பலன் சொல்கிறது ஃப்ரீ. பட் அந்த நம்பரை வந்து செலக்ட் பண்ணி நான் சொல்கிறதுக்கு அரை நாள் ஒரு நாள் ஆகுது, டைம் எடுத்துக்கிறேன். அதுக்கு ஜாதகமும் பார்த்து சொல்லிவிடுவேன். ஸோ அதற்கு நீங்கள் கட்டணம் செலுத்தி செல்ஃபோன் நம்பரை நீங்கள் என்கிட்ட வாங்கிக்கலாம். இது ஒரு விஷயம். அடுத்து தொண்ணூற்றி எட்டு இந்த நம்பர் பற்றி சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை உங்களுக்கு மறுபடியும் நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்திடுறேன். அதாவது உங்கள் செல்ஃபோன் நம்பரை உடனே மாற்ற வேண்டியது இல்லைங்க. ஐயோ நம்பர் இப்படி இருக்கே, அடடா இப்படி இருக்கே, இந்த நம்பர் உடனே மாற்றணும் அப்படின்லாம் உடனே நீங்கள் பரபரப்பு அடைய வேண்டியது இல்லைங்க. சரிங்களா? இது நீங்கள் என்ன பண்ணலான்னா, இப்போ நான் என்கிட்ட நீங்கள் அணுகுறீங்க, புது நம்பர் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதை நீங்கள் வாங்கிய பிறகு ஒரு மூணு மாதம் நாலு மாதம் அந்த நம்பரை எல்லாத்துலையும் அப்டேட் பண்ணணும். உங்கள் ஆதார் கார்டு, பேங்க் டீட்டெயில் எல்லாத்துலையும் அப்டேட் பண்ணிவிட்டு புரியுதுங்களா? கவர்மெண்ட் சைடில் நிறைய விஷயத்தில் உங்களுக்கு பழைய நம்பர் கொடுத்துருப்பீங்க இல்லையா, அதற்கு பதிலாக புது நம்பர் அப்டேட் பண்ணணும். அது வரைக்கும் பழைய நம்பர் உங்கள் கையில் இருக்கலாம். ஒரு நாலு மாதமோ ஆறு மாதமோ அதிகபட்சம் ஒரு மாதம் கூட இருக்கலாம். வர காலை அட்டன் பண்ணுங்கள். எதில்? பழைய நம்பரில். நான் சொல்லி நீங்கள் வாங்குறீங்க இல்லையா புது நம்பர், அதை வந்து அதில் நீங்கள் பேச ஆரம்பிச்சிடணும். கால் வந்தால் பழைய நம்பரில் அட்டன் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக பழைய நம்பருக்கு தானே கால் வரும். ஒரு வருஷம் ஆனால் கூட வரும். நீங்கள் புது நம்பர் மாற்றிருக்கேன்னு சொன்னால் கூட பழைய நம்பருக்கு கால் பண்ணுறவங்க. ஏன்னா அவங்களுடைய பிஸி ஷெட்யூல் உங்கள் புது நம்பரை சேவ் பண்ண கூட டைம் இல்லாமல் பழைய நம்பருக்கே மீண்டும் வரக்கூடிய அமைப்பு. சில பேருக்கு அதிலே ஒரு பத்து வருஷம் இருபது வருஷம் நீங்கள் பழைய நம்பர் யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா அவங்க ஃபோனில் போய் சர்ச் பண்ணாலும் வாட்ஸ்அப் சர்ச் பண்ணாலும் அந்த பழைய நம்பரை தான் உடனடியாக காமிக்கும். புது நம்பர் டக்குன்னு அவங்க ஞாபகம் வராது, வேறு மாதிரி சேவ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் நீங்கள் அப்டேட் பண்ணிக்கணும். பழைய நம்பர்லேருந்து புது நம்பருக்கு மாற்றும் விதிமுறையை இப்போ நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். எனவே நீங்கள் என்ன நம்பர் பயன்படுத்துகிறீங்க? உங்களுக்கு வந்து ஆரம்ப டூ டிஜிட் என்ன, தொண்ணூத்தெட்டா, தொண்ணூற்றி நாலா, தொண்ணூத்தாறா, இல்லை வேறு ஏதாவது யூஸ் பண்ணுறீங்களா? அது வரலாமா வரக்கூடாதான்றது கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு அதை சொல்லிடுறேன். அந்த நம்பர்லாம் வரலாமா வரக்கூடாதான்றது நான் பதில் சொல்கிறேன். நீங்கள் வந்து அந்த டூ டிஜிட்டை மட்டும் சொல்லுங்கள். ஆரம்ப two digit full cellphone number இங்கே கமெண்ட்ஸில் சொல்ல வேண்டாம், ஏன்னா எல்லோர் பார்வையிலும் வர்றதுனால ஆரம்ப டூ டிஜிட் மட்டும் நீங்கள் கொடுங்க. அந்த நம்பர் வரலாமா வரக்கூடாதான்னு சொல்லிடுறேன். பிறகு நீங்கள் என்ன பண்ணுங்கள், நான் உடனே உங்களை வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ண சொல்லுவேன். உங்கள் வாட்ஸ் உங்களுடைய ஃபோன் நம்பரை என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்ப சொல்லுவேன். அல்லது டைரெக்டாகவே நீங்கள் என்ன பண்ணலான்னா உங்களுடைய ஃபோன் நம்பரை இப்போ ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய அந்த ஃபோன் நம்பருக்கு, என்னுடைய ஃபோன் நம்பருக்கு நீங்கள் உங்களுடைய ஃபோன் நம்பர், பிறந்த தேதி விவரம் அனுப்பிச்சிங்கன்னா இந்த நம்பர் இருக்கலாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறேன். அதன் பிறகு அதை எப்படி நீங்கள் எந்த இடத்துல வாங்கலாம், எந்த நெட்வொர்க்கில் வாங்கலாம், எந்த ஆரம்ப டூ டிஜிட் உங்கள் ஜாதகத்துக்கு செட் ஆகும். இப்போ நல்ல நம்பரே டூ டிஜிட் நானே என்னோடய வீடியோ பதிவில் சில முந்தைய பதிவு சொல்லியிருக்கிறேன், நிறைய பேரும் சொல்லியிருப்பாங்க. ஸோ அது நல்ல நம்பராக இருந்தாலும் உங்கள் ஜாதகம் செட் ஆகுமான்னு பார்க்கணும். ஏன் அப்படின்னா அதுக்கு ஒரு விளக்கம் உங்களுக்கு கொடுக்குறேன், சின்னதாக ஒரு ஒரு நிமிஷத்தில் சொல்லிடுறேன், கவனிங்க. இப்போது ஒருத்தர் வந்து திருமணத்திற்காக முகூர்த்தம் குறிக்க வருகிறார். வீடு கட்டிட்டார். வீடு வந்து கிரகப்பிரவேசத்துக்காக முகூர்த்தம் குறிக்க வந்துக்கிற வந்திருக்கிறாருங்க. இப்போ பஞ்சாங்கத்தில் ஒரு மாதத்தில் ஒரு பத்து முகூர்த்தம் இருக்குது, ஏறக்குறைய இருக்கும். ஒரு மா ஒரு குறிப்பிட்ட மாதத்தில் பத்து முகூர்த்தம் இருக்குதுன்னு எடுத்துக்கோங்க. அப்போ அந்த முகூர்த்தம் எல்லா முகூர்த்தமுமே அந்த குறிப்பிட்ட ஜாதகருக்கு அவருடைய ராசி நட்சத்திரப்படி செட் ஆகுமான ஆகாது. பத்தும் நல்ல முகூர்த்தம் தானே, ஏன் அந்த குறிப்பிட்ட நட்சத்திரத்துக்கு ஒரு ஒன்றோ ரெண்டோ தான் செட் ஆகும்? சில சமயம் அந்த மாதத்தில் எந்த முகூர்த்தமும் செட் ஆகாது அவர் நட்சத்திரப்படி. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிடுச்சா? நல்ல நம்பராக இருந்தால் கூட உங்கள் ஜாதகத்துக்கு செட் ஆகுதா இல்லையாங்கிறத புரிஞ்சுக்கிட்டு தான் நீங்கள் அதை எடுக்க வேண்டும் செல்ஃபோன் நம்பரை. இதை வந்து நீங்களாக முயற்சி பண்ணாதீங்க கடையில் போயிட்டு. ஏன்னா என்னுடைய முந்தைய பதிவு போய் பார்த்துட்டு அவங்களாக கடைக்கு சென்று அவங்களே நான் சொன்ன அந்த ரெண்டு டூ டிஜிட்டை மட்டும் ஆரம்ப டூ டிஜிட் வச்சு ஃபோன் நம்பரை எடுத்துகிட்டு மற்ற டூ டூ டிஜிட்டில் தப்பாக எடுத்துட்டாங்க, டோட்டலும் தப்பாக எடுத்துட்டாங்க, ஜாதகத்து வேறு செட்டும் ஆகலை.
அப்போ பணம் தான் பாருங்கள், ஒரு முந்நூற்றி ஐம்பது ரூபா ரீசார்ஜ் பண்ணுற பண்ணி வாங்கியிருக்கிறாங்க. சில பேர் ஐநூறு ஆயிரம் ஃபேன்சி நம்பரெல்லாம் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. நிறைய பேர் ஐயாயிரம் வரைக்கும் கட்டி. நான் சொன்ன வீடியோ பதிவு மட்டுமே பார்த்துட்டு அப்படி செய்யாதீங்க. இங்கே வந்து ஒரு அவேர்னஸ், ஒரு விழிப்புணர்வை கொடுக்குறேன். இந்த செல்ஃபோன் நம்பர் நிறைய பேருக்கு நான் மாற்றி கொடுத்து அவர்களுக்கு நல்ல வளர்ச்சி ஏற்றம் சிறப்பாக கிடைக்கிறது. ஒருத்தர் வந்து ஹோட்டலில் உணவு செய்யக்கூடிய முதலாளி அவருடைய ஹோட்டல்லையே சாப்பிட மாட்டார். ஏன்னா அவருடைய உணவு தரம் அப்படி. சில பேர் பார்த்தீங்கன்னா அவங்க ஹோட்டலில் அவரே சாப்பிடுவார். அப்போ அவங்க உணவு தரம் ரொம்ப சிறப்பாக இருக்குன்னு அர்த்தம். இப்போது நான் உங்களுக்கு செல்ஃபோன் நம்பரை எப்படி எடுக்கணுன்றது ப்ரெடிக்ஷன் கொடுக்குறேன் இல்லையா, இதே ஃபார்முலா தான் எனக்கே நான் பயன்படுத்துகிறேன். செல்ஃபோன் நம்பர் நல்லா இருக்குது. நான் ரெண்டு மூணு நம்பர் யூஸ் பண்ணுறேன் பர்சனலாகவும் பிஸ்னஸ் சார்ந்தும் இந்த மாதிரி யூடியூப் சார்ந்தும் ரெண்டு மூணு நம்பர் நான் யூஸ் பண்ணிட்டு வரேன். எல்லாமே ரொம்ப விசேஷமாக பெஸ்ட்டாக ரிசல்ட் கொடுக்குது. என்னோடய குடும்ப உறுப்பினர்களுக்கு நான் கொடுத்து அதை நல்ல ரிசல்ட்டு கிடைத்து கொண்டு வருகிறது. அழகாக யூஸ் பண்ணிட்டு வராங்க பல வருடங்களாக. என்னுடைய ரிலேஷன், அதாவது என்னோட குடும்ப உறுப்பினர் மட்டும் இல்லை, என்னை சார்ந்திருக்கிறாங்க உள்ள உறுப்பினர்கள், நண்பர்கள் எல்லாருக்கும் நான் கொடுத்து விசேஷமாக வராத பணம் வந்திருக்கிறது, திருமணம் ஆகாதவருக்கு திருமணம் நடந்திருக்கிறது. நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லிகிட்டே போகலாம், பகிர்ந்துகிட்டே போகலாம். இந்த மாதிரி ஒரு பெஸ்ட் ரிசல்ட் நிறைய பேருக்கு நிச்சயம் நீங்களே உணர்ந்திருப்பீர்கள். இந்த எண்களில் நிறைய நம்பிக்கை உடையவர்களாக இந்த வீடியோ பதிவு இது வரைக்கும் பார்த்துட்டு வருவீங்க. நீங்கள் உங்கள் செல்ஃபோன் நம்பரை என்னோட வாட்ஸ்அப்பில் அனுப்பி செக் பண்ணிக்கலாம். என்ன பண்ணுங்கள், உங்களோட பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர் விவரத்தை டைப் பண்ணி வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. ஐயா இந்த நம்பர் வந்து யூஸ் பண்ணிட்டு வரேன் இத்தனை வருஷமாக, இதை வந்து தொடர்ந்து பயன்படுத்தலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லுங்கள். நான் உடனே உங்களுக்கு வந்து மெசேஜ் அனுப்புவேன். இல்லைன்னா நான் ஃப்ரீயாக இருந்தால் உங்களை கால் பண்ண சொல்லுவேன். அழகாக நீங்கள் என்ன பண்ணலாம், என்னுடைய என்னிடம் நேரடியாக பேசி, இந்த ஒன் டு ஒன் சொல்லுவோம் இல்லையா, நேரடியாக பேசலாம். அதுக்கெல்லாம் வந்து ஃப்ரீ தான், அதுக்கெல்லாம் கட்டணம் கிடையாது. என்கிட்ட பேசுறதுக்கெலாம் ஃபோன் பண்ணி தாராளமாக பேசலாம். டைரெக்டாகவே என்கிட்ட கால் பண்ணலாம். ஃப்ரீயாக இருக்கும்போது எடுப்பேன். பகலில் பத்து மணிலேருந்து மாலை ஆறு மணிக்குள்ளே நீங்கள் எனக்கு கால் பண்ணிங்கன்னா நான் ஃப்ரீயாக இருந்தேன்னா எடுத்துருவேன். வேறு காலில் இருந்தால் நான் அந்த ரெண்டு மூணு நம்பர் நான் பயன்படுத்துறதுனால வேறு காலில் இருந்தேன்னா உங்களுக்கு மறுபடியும் நான் லைன் லைனில் வருவேன் நம்பரை பார்த்துட்டு நீங்கள் கால் பண்ணியிருந்தீங்கன்னா. ஏன்னா நான் வந்து நேரடி பயிற்சி எடுத்துக்கொண்டு வருகிறேன், ஆன்லைன் வழி ஜோதிட பயிற்சியும் எடுத்துக்கொண்டு வருகிறேன், இது மாதிரி செல்ஃபோன் நம்பர் மாற்றி திருத்தி கொண்டு வருகிறேன், ஜாதக பலனும் ஆன்லைனில் சொல்லிட்டு வர்றதுனால நீங்கள் கால் பண்ண உடனே உடனே ஆகும். வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்பிச்சதும் பார்க்க முடியாத சூழ்நிலை இருக்கும். எப்போ நான் ஃப்ரீ ஆகிட்டு பார்க்குறேனோ உடனே உங்களுக்கு ரிப்ளை அனுப்பேன். நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கு உண்டான விஷயங்களை தாராளமாக செஞ்சுக்கலாம். நீங்கள் பெரிய பிஸ்னஸ் செய்கிறவராக இருந்தாலும் சரி, சாதாரண கூலி தொழிலாளி செய்கிறவராக இருந்தாலும் சரி, வீடு ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, பெண்களுக்கு சொல்கிறேன், அல்லது வீட்டிலே இருக்கிறீங்க வெளியில் வேலைக்கு போகணும்னு நினைக்கிற பெண்களாக இருந்தாலும் சரி, உங்கள் செல்ஃபோன் நம்பரை கரெக்டாக மேட்ச் பண்ணி பார்த்துக்கணும். இதை வந்து நாங்கள் எப்படி பிரிக்கிறோன்னா, ஒரு இப்போ ஆண் பயன்படுத்தக்கூடிய செல்ஃபோன் நம்பரை ஜாதகர் அப்படின்னு அதை பயன்படுத்தணும். அடுத்து அவருக்கு மனைவி ஸ்தானம், தொழில் ஸ்தானம், சொத்து ஸ்தானம், குழந்தை ஸ்தானம், குடும்ப உறுப்பினர்கள் அப்படின்னு நான் செல்ஃபோன் நம்பரை பிரிக்கிறோம். எப்படி ஒரு ஜாதக கட்டத்தில் லக்னம், இரண்டாம் பாவகம், மூன்றாம் பாவகம், தொழில், தொழில் சார்ந்த விஷயம் இப்படி பிரிக்கிறோம் இல்லையா? தைரிய வீரியஸ்தானம், நிறைய புத்திரஸ்தானம், விரயஸ்தானம், பாக்கியஸ்தானம், இந்த மாதிரி அஷ்டமஸ்தானம், இந்த மாதிரி ஆயுள் பாவகம், இந்த மாதிரி எப்படியெல்லாம் நம்ம பிரிக்கிறோம், தாய் தந்தை ஸ்தானம்னு சொல்லிட்டு. அது மாதிரி செல்ஃபோன் நம்பர்லேயும் விஷயம் இருக்குது.
இதை உணர்ந்தவர்களுக்கு நான் சொல்கிற விஷயம் இப்போ புரியும். எனவே செல்ஃபோன் நம்பர் நீங்களாக எடுத்துக்காமல் என்னை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா நிச்சயமாக சரியான எண்கள் உங்களுக்கு வழிகாட்ட முடியும். ஒருவேளை நீங்களே எடுத்துக்கிறீங்க அப்படின்னா அது வந்து உங்களுடைய ஓன் ரிஸ்க்கு. இதை மட்டும் இந்த தவறை நீங்கள் செய்ய வேண்டாம். ஒரு மருத்துவரிடம் போகிறீங்க, உங்களுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா நீங்களே உங்களுக்காக இப்போது ஏதோ அடிபட்டிருக்கு, நீங்களே உங்களுக்கு தையல் போட்டுக்க முடியுமா? நீங்களே வந்து அந்த மருந்து கரெக்டாக அப்ளை பண்ணி சரி பண்ணிக்க முடியுமா? முடியாது இல்லையா? மருத்துவரிடம் சென்று செய்யும் அது மாதிரி தான் இந்த செல்ஃபோன் நம்பருடைய விஷயமும். எனவே சிறப்பாக அதை பயன்படுத்துங்க. இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன். ஜாதகம் நீங்கள் என்ன லக்னம் அப்படின்னு பாருங்கள், லான் போட்டிருக்கோம். அந்த லக்னத்திற்கு பத்தாவது வீட்லையும் இரண்டாவது வீட்லையும் அதே போல் ஒன்று ஐந்து ஒன்பதிலும் என்ன கிரகங்கள் இருக்கிறது, கிரக தொடர்பு, அதை சார்ந்த எண்கள் சாரம் என்ன வாங்கியிருக்குன்னு பார்த்து அதில் எது பெஸ்ட்டாக இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி தான் எண்களை கொண்டு வரணும். ஒருவேளை நீங்கள் என்ன பண்ணிடலாம், உங்கள் ஜாதகத்து வந்து யோகத்தையே தராத ஒரு எண், இப்போது லக்னாதிபதியே இருந்தாலும் ஐந்தாபதியே ஐந்தாம் அதிபதியாகவே இருந்தாலும் அவர் வந்து அவயோகி ஆகிவிட்டால் அவர் வந்து நல்ல அனுகூலத்தை கொடுக்கலன்னா நிச்சயமாக அந்த எண்ணை நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. இப்போது உதாரணத்துக்கு இப்போ எண்பத்தெட்டு, இப்போ என்னோட செல்ஃபோன் நம்பர் சென்ட்ரலாக வருது. அப்போ இதே போல் எல்லாரும் பயன்படுத்தலாமான்னா அவருக்கு வந்து சனி பகவான் நல்ல நிலையில் இருக்க வேண்டும், அவரோடு இணைந்த கிரகம் நல்லா இணைஞ்சிருக்கணும், குரு பார்வை இருக்கா, அவர் என்ன சாரம் வாங்கியிருக்கிறார், எந்த வீட்டில் இருக்கிறார் அப்படின்றத அமைப்பை வைத்து அந்த எட்டு வரலாமா வரக்கூடாதான்னு முடிவு பண்ணணும். ஆனால் நான் சொல்லியிருக்கிறது ஒரு சிறு விதிமுறை, நூற்றில் ஒரு விதிமுறை தான். இப்போ பல விதிமுறைகள் இந்த எண்கள் எடுப்பதில் பல விஷயம் இருக்குது. இன்னொரு விஷயம் சொல்லிடுறேங்க. நிறைய பேர் வந்து இந்த டபுள் ஜீரோ ஜீரோ வரலாமா ஃபோன் நம்பரில், இல்லை முடியும் போது ஜீரோ வரலாமா, இதில் ஒரு கன்ஃபியூஸில் அப்படியே ஓடிட்டுருக்கு நிறைய பேர். டபுள் ஜீரோ வரக்கூடாதுங்க. அதாவது ஃபோன் நம்பரை ரெண்டு ரெண்டு ரெண்டாக பிரிங்க. பிரிக்கும் பொழுது இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு நைன் ஃபைவ் ஆரம்பித்து அதுக்கப்புறம் டபுள் ஜீரோ வருது, ஒருத்தருக்கு எயிட் நைன் ஆரம்பித்து டபுள் ஜீரோ வருது. நான் சொல்கிறது ஃபஸ்ட்டு ஃபோர் டிஜிட் ஃபோர் நம்பரில் பத்து இலக்கத்தில் அப்படி வந்ததுன்னா அது மிகுந்த தவறு. இப்போ இன்னொன்று சொல்கிறேன், eight nine two zero double zero இந்த மாதிரி ட்ரிபிள் ஜீரோவாக வர்றதும் தப்பு. ஒரு ஜீரோ வரலாமான்னா தாராளமாக வரலாம். இப்போ முடியும் பொழுது எயிட் ஜீரோன்னு முடியுது ஒருத்தருக்கு, தாராளமாக வரலாம். இப்போ என்னோட செல்ஃபோன் நம்பர்லேயே பாருங்கள், ஜீரோ இருக்குதா இல்லையா, சென்டராகவும் ஜீரோ வருது. நிறைய பேர் எந்த இடத்துலையுமே ஜீரோ வரக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டாங்க. அதாவது இதோட நோக்கமே இரண்டு ஜீரோ வரக்கூடாதுன்றது தாங்க. இது என்ன ஆயிடுச்சு, இந்த புரளி பேசுகிறவங்கெல்லாம் சொல்லுவோம் இல்லையா, ஒருத்தர் காதில் கேட்டு ஒருத்தர் காதில் கேட்டு அது அப்படியே வேறு மருவி வேறு மாதிரி மாறி போச்சு. டபுள் ஜீரோ வரக்கூடாதுன்றது தான் பொதுவான விதி. இது என்ன ஆயிடுச்சு, ஜீரோவே வரக்கூடாது, அதாவது ஒரு ஜீரோ கூட வரக்கூடாதுன்ற மாதிரி அப்புறம் ஆகிப்போச்சு. அதிகமாக என்கிட்ட கான்டாக்ட் பண்ணி பேசும்போது கடைசியில் முடியும் போது ஜீரோ வரக்கூடாதுன்னு ஆகிப்போச்சு. இப்போ எப் என்ன தெரியுமா கால் பண்ணுறவங்களாம் என்ன சொல்கிறாங்கன்னா, ஜீரோவே எங்கேயுமே வரக்கூடாது சார், எனக்கு நம்பர் செலக்ட் பண்ணி கொடுங்க. அதாவது நான் சொல்கிற மாதிரி கட்டணம் பே பண்ணிடுறாங்க, நானும் நம்பர் செலக்ட் பண்ணி சொல்கிறதுக்கு அவங்களுக்கு ரெடியாக இருக்கிறேன் ஜாதகம் பார்த்து. ஆனால் அவங்க என்ன சொல்லியிருக்க கண்டிஷன் ஜீரோவே வர வேணாம். நானும் என்ன பண்ணுறேன் அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் சரி அவங்க மனசுக்கும் கோணாமல் திருப்தியாகவும் என்னுடைய ஜோதிட விதிமுறை எண் கணித விதிப்படியும் சரியான முறையில் ஹண்ட்ரட் பர்சன்ட் முறையில் அந்த செல்ஃபோன் நம்பரை ஜீரோ இல்லாமலே கொடுக்குறேன். ஸோ இந்த மாதிரி சில விஷயங்களில் மக்கள் கன்ஃபியூஸ் ஆகியிருக்கிறாங்க. மறுபடியும் தெளிவாக சொல்லிடுறேன், டபுள் ஜீரோ தாங்க வரக்கூடாது. அந்த டபுள் ஜீரோட எப்படின்னா டூ டூ டிஜிட்டில் தான். இப்போ இப்போ எண்பதுன்னு இருக்குது, இன்னொரு இடத்துல ஜீரோ எட்டுன்னு ஆரம்பிக்குது. டூ டூ டிஜிட் எண்பது ஜீரோ எட்டுன்னு வரலாம். பட் எயிட்டு தனியாக பிரிச்சு ஜீரோ டபுள் ஜீரோ வருதுங்க அப்படியும் பிரித்து கன்ஃபியூஸ் ஆகிடாதீங்க. நிறைய பேர் இந்த தவறை செய்கிறாங்க. அதனால தான் இந்த ஒரு விழிப்புணர்வுக்காக தான் இந்த பதிவை நான் இப்பொழுது உங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். மிக்க மகிழ்ச்சி. உங்கள் செல்ஃபோன் நம்பரை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் அனுப்பி நம்பரை செ செக் பண்ணிக்கோங்க. நம்பர் சரியில்லாத பட்சத்தில் தான் நீங்கள் என்கிட்ட கட்டணம் செலுத்தி உங்கள் நம்பரை மாற்றிக்கலாம். அதுக்கான விஷயத்தெல்லாம் நான் இது வரைக்கும் நான் சொல்லியிருக்கிறேன். எனவே இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், அடிப்படை ஜோதிடம் பார்க்க இலவசமாக அடிப்படை ஜோதிடம் படிக்க விரும்புபவர்கள் அடிப்படை ஜோதிட பாடங்க என்னோட இன்னொரு சேனல் நான் ஆரம்பிச்சிருக்கிறேன். S N Ganapathi Tamil horoscope YouTube channel ஆரம்பித்து வெற்றிகரமாக கிட்டத்தட்ட ஆயிரம் சப்ஸ்கிரைபர்கள் அதை கடந்து சிற சிறப்பாக நெருங்கி கொண்டிருக்கிறார்கள். இந்த வாரத்தில் கடந்து விடுவார்கள். விசேஷமாக நிறைய பேர் அதில் ப படித்து பயன்பெற்று வருகிறார்கள். நீங்களும் அடிப்படை ஜோதிட பாடம் முழுக்க ஹண்ட்ரட் பர்சன்ட் அதில் நூறு பதிவுக்கு மேலே வெளியிட போகிறேன். இப்போ இந்த பதிவை நான் வெளியிட்ட இந்த தேதியில், இந்த யூடியூப் சேனல் பார்க்குறீங்களா, இந்த தேதியில் பன்னிரெண்டு வீடியோ பதிவுகள் தான் வந்திருக்கு. ஆயிரம் சப்ஸ்கிரைபர்கள் அதில் நெருங்க இருக்கிறார்கள். மேலும் அதில் வந்து அவங்களோட கேள்விகள், ஜோதிடர் ஆவேனா, இது போன்ற அவங்களுடைய ஜாதக பலனுக்கு ஒரு கேள்விக்கான பதிலும் அதில் கேட்டு தெளிவு பெற்று வருகிறார்கள். கமெண்ட்ஸில் நான் அதில் சொல்லிட்டு வரேன். எனவே நேயர்களே, நீங்களும் பயன்பெற வேண்டும் என்றால் என்னுடைய அந்த சேனலை நீங்கள் எப்படி பார்க்கலாம் அப்படின்னா எஸ்என் கணபதி தமிழ் ஹாரஸ்கோப். நான் இப்போ ஸ்க்ரீன்ஷாட் கூட இங்கே கொடுக்குறேன், பக்கத்தில் அந்த பேர், அந்த சேனலுடைய ஏதாவது ஒரு லோகோ உங்களுக்கு கொடுக்குறேன். அதே போல் அதனுடைய இமேஜை நான் கொடுக்குறேன், அதை பார்த்து நீங்கள் போகலாம். யூடியூப்பில் போயிட்டு இந்த வீடியோ பதிவு பார்த்து முடிச்சுட்டு யூடியூப்பில் போயிட்டு எஸ்என் கணபதி, எஸ்என் போட்டு ஸ்பேஸ் விட்டு கணபதின்னு போட்டு ஸ்பேஸ் விட்டு தமிழ் ஹாரஸ்கோப்புன்னு போடுங்க. என்னுடைய சேனல் உங்களுக்கு தெரிய வரும். ஒருவேளை அப்படியும் உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா என்னுடைய வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் படி காண்டாக்ட் பண்ணிங்கன்னா, ஐயா உங்களுடைய சேனல் லிங்க் அனுப்புங்கன்னு சொன்னால் சேனல் லிங்க் அனுப்புகிறேன். அந்த அடிப்படை ஜோதிட பாடத்தை நீங்கள் பார்த்து பயன்பெறலாம். தெளிவாக ஒரு நேரடி பயிற்சியில் நான் என்ன விஷயங்களை தெளிவாக சொல்லிக் கொடுப்பேனோ அந்த அளவுக்கு தெளிவாக அதில் எல்லாமே ஒளிவு மறைவு எல்லாமே சொல்லித்தரேன். உயர்நிலை வகுப்பு மட்டும் நீங்கள் கட்டணம் செலுத்தி என்கிட்ட படிக்கணும். ஸோ அடிப்படை ஜோதிட பாடம் ஃப்ரீ.
அதை ஆரம்பத்தில் இருந்து படிக்கணும்னு நினைக்கிறவங்க அழகாக அதில் போய் படிச்சுட்டு உயர்நிலை வகுப்பை நீங்கள் கட்டணம் செலுத்தி படிச்சுக்கலாம். அப்போ அடிப்படைக்கு பார்த்தீங்கன்னா டென் தௌசண்ட் நான் சார்ஜ் பண்ணுறேன். என்கிட்ட அடிப்படை படிக்கிறவங்களுக்கு டென் தௌசண்ட் நான் சார்ஜ் பண்ணுறேன். ஸோ அதை ஃப்ரீயாக ஒரு சேனலே நடத்தி உங்களுக்கு கொடுத்துருக்கேன்னா எவ்வளோ பெரிய விஷயம். அதில் பார்த்து பயன்பெறுங்கள். உங்கள் செல்ஃபோன் நம்பர் என்னோடய வாட்ஸ்அப்பில் அனுப்பியும் செக் பண்ணிக்கலாம். கடந்த பத்து வருட அனுபவங்க இந்த ஜோதிடத்துறையில் ஜோதிட ஆசிரியராக இருக்கிறேன். எண் கணிதம், வாஸ்து சம்மந்தப்பட்ட எல்லா விஷயத்தையும் செய்து கொண்டு வருகிறேன். என்னுடைய சேனலுடைய இந்த ஹிஸ்ட்ரி பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எந்த காலத்திலேருந்து நான் உங்களுக்கு வீடியோ போட்டுருக்கேன். கிட்டத்தட்ட ஏழு எட்டு வருஷங்களுக்கு முன்னாடி, பத்து வருஷம் முன்னாடி இந்த வீடியோ பதிவானது இந்த சேனல் வந்து கொண்டிருக்கும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இது AstroTamil S N Ganapathi YouTube channel. நன்றி, வணக்கம். அடுத்த பதிவில் சந்திக்கலாம்.